வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ரஸ்லிங்கில் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது தலையை பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ seth Rollins இருக்கார்ல, அவர் வந்து அவர் ஒரு கேம் ஆரம்பிச்சிட்டாரு. Paul haymen எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சண்டை போடுறாரு. சரி, இதுக்கப்புறமா இந்த ஸ்டோரியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ரசலிங் செய்யல தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தொண்ணூறு நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதோடைய ஃபஸ்ட்டு வீடியோவை நம்ம இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ முதல் நாள் சொமோட்டோ ஓட்டி நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். ஸோ கமெண்ட் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது WrestleMania வை பொறுத்த வரைக்கும் Roman Reigns versus Seth Rollins versus C M Punk match மேலே பெரிதும் எதிர்பார்ப்பு இருந்தது, மூணு பேருக்குள்ள ஈகோ வச்சு. ஆனால் கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை வச்சு தான் காயையே நடத்துகிறாங்க. ஆக்சுவலி சிஎம் பாங்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, அதை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கு பால் ஹேமன் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, இது ரோமன் ரெயின்ஸுக்கும் பால் ஹேமனுக்கும் சிஎம் பாங்குக்கும் இருக்கிற மூணு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். இதில் seth Rollins க்கு சம்மந்தமே கிடையாது. இப்போது seth Rollins ஐ சம்மந்தப்படுத்தினா தான் இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் ஸ்டோரியாக நல்லா கொண்டு போக முடியும். அதுக்கு இன்னைக்கு மைண்ட் வாய்ஸ் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி இப்போ seth Rollins ஐ பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, கரெக்டாக இருப்பார். அவர் வந்து ஒரு கெட்டவன் கிடையாது. அவர் டபிள்யூ நடந்த பாஸ்ட் லைஃப்பை வச்சு ஒரு ரியல் லைஃபுக்கு கொண்டு போவார். குறிப்பாக Roman Reigns கெட்டவன், அதனால தான் நான் அவனை அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். கோடி ரோட்ஸ் நல்லவன், அதனால தான் அவன் என்னை தோக்கடிச்சாலும் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, Paul haymen உண்மையிலேயே ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பாங்கும் உன்னை நேசிக்கலை, ஏன் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்போ Roman Reigns ஏன் உன்னை நேசிக்கலை அப்படின்னா, ரோமனுக்கு ஒன்றுனா நீ போய் நிற்கிற, ரோமன் ரெயின்ஸுக்கு ஒன்றுனா நீ சிஎம் பாங்கையே வார் கேமில் கூப்பிட போகிற, எல்லாமே நீ எல்லாம் பண்ணுற, கரெக்ட் தான். ஆனால் நீ அடி வாங்கும்போது அவனை ஹெல்ப்பு வாரானா இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்படியான்னு பார்த்தோன்னா ஆமாம், ரோமன் ரெயின்ஸே பால் ஹேமனை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. ஆனாலும் ட்ரைபிள் சீஃப் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ட் சோலோ சிகாவட்டை விட்டுட்டு போனார்ல, அந்த டைமில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பாக இருந்தார். அண்ட் சோலோ சிகாவாக இருக்கட்டும், அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே தூக்கி போட்டு மீச்சாங்க. ஜாக்கா ஃபாட்டை வச்சு உண்மையிலேயே ரொம்ப மிரட்டி விட்டார். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து வரலை. அண்ட் அதே நேரத்தில் சிஎம் பாங்கும் ஸ்மாக்டவுன் சைடு தான் இருந்தார். சிஎம் பாங் வந்து பாலியம்மனை கேட்டு பார்த்து கேட்டிருப்பாரு, நீ என் கூட வாரியான்னு கேட்கும்போது என்னை இந்த இடத்துலேருந்து ராக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் கூட்டிகிட்டு போனாரா? அவர் drew McIntyre தான் முக்கியம், ஸ்டோரி தான் முக்கியம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க போயிருப்பார். ஸோ இதை வச்சு தான் அவர் சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்கவுங்க வேலை தான் முக்கியம், ஒன்றை பெருசாக பார்த்துக்க மாட்டாங்க, என் கூட வந்துட்டு ரசா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் மாட்டேன்னு சொன்னதுனால தான் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா பாடி ஷேமிங்லாம் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார், பால் ஹேமன் நீ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆசையை நிறைவு தெரியாமல் க என்னது கற்பக விருட்சி மரம் மாதிரி இல்லை அவர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு ஆசை நிறைவு தெரியும், ரசம் இல்லை நீ வின் பண்ணதுக்கப்புறமா நான் வின் பண்ணதுக்கப்புறமா ஏன் கூட நீ வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ டபிள்யூடபிள்யூல சாம்பியன்ஷிப்புக்கெல்லாம் மவுஸே கிடையாதுங்க, பால் ஹேமன் தான் மவுஸு. அந்த உருண்டை முகம் இருக்குதே அது அதுதாங்க அந்த கம்பெனியுடைய பிராண்டு முத்திரையே. நீங்கள் என்னங்க W championship, heavyweight championship, united சாம்பியன்ஷிப்னு வச்சுருக்கீங்க, தூக்கி எல்லாத்தையும் குப்பையில போடுங்க. இதுக்கப்புறமா கொண்டு வாங்க பாலையா சாம்பியன்ஷிப். ஐயோ பாலையானா நார்த்து சைடு ஒருத்தர் இருக்காரு, அவர் டான்ஸ் ஆடி சாகடிப்பார். சரி, பால் ஹேமன் சாம்பியன்ஷிப் அப்படியே மேலே இருக்குது, அவர் மண்டை மாதிரி பல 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 பலன்னு பல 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 பலன்னு ஜொலிக்கணும். பால் ஹேமன் சாம்பியன்ஷிப், சொட்ட சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி வைங்க. ஏன்னா சாம்பியன்ஷிப்புக்கான ஒன்றுமே இல்லை. ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு மூணு பேர் சண்டை போட்டானுங்கன்னா வா காஜி அப்படின்னு சொல்லலாம். இது நான் என்னத்தை சொல்ல, அதாவது இன்னைக்கு காலையில் நான் கமெண்ட் பாக்ஸை வாசித்தேன். ஏண்டா மூணு பேரும் ஒரு ஆணுக்கு சண்டை போட்டிங்கன்னா பரவாயில்லடா, ஒரு அழுகி போன ஒருத்தருக்கு போய் சண்டை போடுறீங்களாடா, என்னடா இருக்குது அவர்கிட்ட அப்படின்னு. ஆக்சுவலி பால் ஹேமன் வந்து ஒரு ஞானிங்க. நம்ம வந்து அவரை அப்படி பார்க்கக்கூடாது, அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. ஏன் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறானுங்கன்னா இப்போ உள்ள காலம் அப்படி இருக்குது. ஆம்பளை பையனும் ஆம்பளை பையனும் முஸ்தப்பா முஸ்தப்பா அப்படின்னு பழகின காலம் போய் வானவேலு வானவேலு ஒன்றா இருக்குது வானவேலு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதனால தான் சந்தேகப்படுறானுங்க, மற்றபடியெல்லாம் இல்லை. ஸோ அதனால தான் அப்படி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு பேரும் ஆம்பளைங்க ஒன்றா இருந்தாலே வானவேலுன்னு சொல்கிறானுங்க. இப்போ Roman Reigns, seth Rollins, C M Punk எல்லாரும் இவர் தான் வேணும், இவர் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் பால் ஹேமன் மீசை தாடியெல்லாம் வளைச்சிருக்காரு. ஐயோ தா தயவு செஞ்சு மீசை தாடியெல்லாம் வளையா, அப்படி வளர்ந்தாலும் அப்படி தான் சொல்கிறானுங்க போல இருக்குது. ஸோ இப்போ முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு டபிள்யூபிள்யூல ஒரு வயசான மேனுக்கு வந்து சண்டை போடுற தருணம் இதுதான். ஒருவேளை WrestleManiaவில் பால் ஹேமன் ட்விஸ்ட் அடிக்கலாம். இப்போ என்ன தெரியுமா ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், பால் ஹேமன் வந்து இவர் பக்கம் சேருவார், அவர் பக்கம் சேருவார், இவர் பக்கம் குதிப்பார், இவர் பக்கம் சாடுவார், குதிப்பார் சாடுவார், குதிப்பார் சாடுவார்னு. இப்போ யார் பக்கம் போவார்னே தெரியலையே. ஏன்னா மூணு பேருமே கேட்டிருக்கானுங்க. அதே மாதிரி பால் ஹேமன் மூணு பேருக்கும் ஜால்ரா தான், ஜங் ஜங் ஜால்ரா. போன வாரம் தான் ஸ்மாக்டவுனில் வந்து அப்படி அழ வச்சு ரோமன் ரெயின்ஸை விட்டு பிரித்து விட்டுருப்பார் சிஎம் பாங்கு. ஆனால் இந்த வாரம் நடந்த ஆளை my heart touchable friend C M Punk அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதில் ஒரு விஷயம் சொன்னார், அது மட்டும்தான் நல்லதாக இருந்தது. என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு முதல்ல சிஎம் பாங்கு கிடையாது, Roman Reigns தான் முக்கியம், ஆனால் ரெண்டாவது சிஎம் பாங்கும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது அவருக்கு ஒரு இதயம் இல்லையா, ரெண்டு இதயமா. கூடிய சீக்கிரம் மூணாவது இதயமாக பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு கீழே இருப்பார் நம்ம seth Rollins நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போயிட்டுருக்கானுங்க. ஸோ இப்போது பல ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, seth Rollins எரா வந்து இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லாவே இருக்கும். ஸோ மேபி இந்த வருடம் WrestleManiaல பார்த்தீங்கன்னா Paul haymen வந்து seth Rollins கூட ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி ஜாயின் பண்ணிட்டாருன்னா உண்மையிலேயே அந்த ஸ்டோரி நல்லாயிருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் எராவாக மீண்டும் seth Rollins வர வாய்ப்பு இருக்குது. ஸோ seth Rollins கூட Paul haymen சேர வாய்ப்பு இருக்குன்னு. ஆக்சுவலி அப்படிலாம் ஒன்று நடந்துட்டுன்னு வைங்களேன், உண்மையிலேயே டான்ஸ் தான், அம்மனை குண்டி டான்ஸ் தான், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா Roman Reigns அவருடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் பார்ட் டைமர் ஆகிட்டார். அண்ட் சிஎம் பாங் our almost top. But ஆனால் seth Rollins டாப்பாக இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது இல்லை, பட் ஆனால் டாப் ஒன். அது seth Rollins எப்போவுமே டாப் ஒன். அவரை மாதிரி சண்டை யாருமே போட முடியாது. அவருக்கு வந்து இப்போ ஒரு கேரக்டர் சேஞ்சிங் தேவை. ஸோ பால் ஹேமன் கூட இருந்திருந்தால் யோசிச்சு பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. வாவ், எதிர்பார்க்க முடியாத ஒரு இது. ஸோ இப்போ பால் ஹேமனுக்கு seth Rollins தேவை. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ சிஎம் பாங்கு கூட சேராமல் அண்ட் ரோமன் ரெயின்ஸும் கூடாமல் இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு போட்டு நான் வந்து seth Rollins கூட போ சேர்றேன் அப்படின்னு கூட சேர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி தெளிவாக நமக்கு நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்ராவில் தெரிய வைக்க போகிறாங்க. ஏன்னா அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா தான் கடைசி WrestleManiaக்கு முன்னாடி நடக்க போகிற மண்டே நைட்ரா. அதுக்கு Roman Reigns வராரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஸ்மாக்டவுனில் தான் நம்ம Roman Reigns, seth Rollins, C M Punk மூணு போர் பேர் பேசிக்கிட்டாங்க, Paul haymen சாம்பியன்ஷிப்புக்காக ரொம்ப சண்டை போட்டாங்கன்னு. ஸோ இதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ரால சண்டை போட போகிறாங்க. ஸோ WrestleManiaக்கு கிட்டத்தட்ட டபிள்யூ வரைக்கும் பத்து மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமும் ஒரு சில மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்போ இந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக கொண்டு போகிறது எனக்கு என்னமோ WrestleMania மேலே இருக்கிற ஆர்வத்தை அதிகப்படுத்துது. காய்ஸ், இன்னும் பதினேழு இப்போ எத்தனை நாள் இருக்குது? இன்னும் ஒரு பதினாலு நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கரெக்டாக WrestleManiaக்கு. ஸோ எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? அதுவும் இந்த மேட்ச்சுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கன்வர்சன் பண்ணிக்கோங்க. நான் ஜான்சினா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவாரா, ஜே ஊசோ சாம்பியன் ஆவாரா அப்படிங்கிறத காட்டிலும் Paul haymen சாம்பியன்ஷிப்பை எவன் தூக்கிட்டு போக போகிறான் அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. அவன் தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? பூஜை பண்ணுவாங்களோ? ஒன்றும் பண்ண முடியாத.